அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வாசாபி அஜ்மாயின். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن أول بيت وضع للناس للذي ببكة مبارك وهدى للعالمين فيه آيات بينات إلى آخر الآية. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் உள்ள அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாவின் அருள் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான மூன்று இடம் இருக்குது உலகத்தில். ரொம்ப பிடிக்கும் அல்லாஹ்வுக்கு. மனிதர்கள்லாம் அல்லாஹ் நபிமார்களை பிடிக்கும், அதிலே ரொம்ப பிடிக்கிறது நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதே மாதிரி இடத்துல ரொம்ப பிடிக்கும் அல்லாஹ்வுக்கு காபத்துல்லா. இரண்டாவது பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜித் அக்ஸா. இந்த மூன்று இடம் பற்றி குர்ஆன் பேசுது. மூன்றாவது மஸ்ஜித் நபவி. இந்த மூன்று இடம் ரொம்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மூன்று இடத்திற்கு நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு வாங்க, அங்கே போய் இருந்துட்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். கடமையாக்கப்பட்டது இந்த மூன்று இடம். ஒன்று காபத்துல்லா, ஹஜ்ஜுக்கு போங்க. ரெண்டாவது பைத்துல் முகத்தஸ், அதையும் போய் பாருங்க. மூன்றாவது மஸ்ஜித் நபி, மஸ்ஜித் அதாவது மதீனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடங்கியிருக்க இடம். இந்த மூன்று இடத்தை தவிர வேறு இடத்திற்கு அதிக நன்மை கிடைக்கும். இப்போ தப்லீக் ஜமாத்துக்காரங்க என்ன செய்கிறாங்க, அங்கே போனால் இவ்வளோ நன்மை கிடைக்கும், அங்கே போனால் இவ்வளோ நன்மை கிடைக்கும் அப்படின்னு போகிறதுனா தப்பு, போகக்கூடாது. இந்த மூணு இடத்துக்கு தான் அதிக நன்மை கிடைக்கும்னு சொல்லி மூணு இடத்துக்கு போகலாம். மூணு இடத்துக்கு போகிறதுல இதை வந்து அதில் வந்து ஒரு இடத்துல வந்து சும்மா பார்த்தாவே நன்மை இருக்கின்றது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு பல லட்சம் நன்மைகள் கொடுக்கின்றான்ல. காபத்துல்லாவை பார்த்துக்கிட்டே இருந்தால் நன்மை கிடைச்சிட்டே இருக்கும். நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை, காபத்துல்லா போய் பார்த்தாவே நன்மைகள் கிடைக்கிறோம். காபத்துல்லால 2 ரக்காத்து தொழுது 1,00,000 நன்மை கொடுக்குறான்ல. அதே போல் மஸ்ஜித் அக்ஸால பலஸ்தீனில் இருக்கிற அந்த இதில் வந்து 2 ரக்கா தொழுது 50,000 நன்மை. மஸ்ஜித் நபவியில் 2 ரக்கா தொழுது 25,000 நன்மை.
இங்கே சும்மா 2 ரக்காத் தான் லட்சக்கணக்கில் என்ன செய்யுது, வாரி கொடுக்குது நன்மை. ஏன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த 3 இடமும். அதனால என்ன செய்யணும், இந்த இடத்துக்கு நீங்கள் போங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அத்தாட்சிகளை நீங்கள் என்ன செய்யுங்க, ரசிங்க அப்படின்றான் அல்லாஹ். இது இல்லாத நீங்கள் வேறு இடத்துக்கெல்லாம் நீங்கள் போங்க, இந்த மாதிரி நன்மை கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் போகாதீங்க அப்படின்னு சொல்லி மார்க்கம் நம்மளுக்கு என்ன செய்யுது, தடை செய்யுது. கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நிலைகளே, இப்போது இந்த 3 இடத்துல எந்த இடம் ரொம்ப சிறந்தது என்ன, பெரும்பாலான உலமாக்கள் காபத்துல்லா சிறந்தது, மக்கா. ஏன்னா அந்த காபத்துல்லா வந்து அர்ஷுக்கு கீழே இருக்குது, அதுக்கு மேலே தான் அல்லாஹ்வோட அர்ஷு இருக்குது. அதே போல் மக்காம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அதிசய கல். எங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிற்பாங்க, அந்த கல்லை நானும் பார்த்தேன். அந்த கல் வந்து 2 கல்லுடைய அவருடைய காலுடைய தடம் இருக்குது. மக்கா கட்டு சொல்ல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் எத்தாந்து கொடுப்பாங்களா கல்லை, இவர் வந்து இப்படி நிற்பாராம், அப்படி லிஃப்ட் மாதிரி போகும். அந்த காலத்துல 5000 6000 வருஷத்துக்கு முன்ன, 5000 வருஷம் லிஃப்ட் மாதிரி அந்த கல் போகும். வத்தகத மின் மகாமி இப்ராஹிம், மகாமி இப்ராஹிம் இருக்கின்றது. மூன்றாவது சொல்றாங்க ஜம்ஜம் தண்ணி இருக்கின்றது, ஜம்ஜம் கிணறு இருக்கின்றது, அதனால தான் இது வந்து சிறந்தது, இது எல்லாத்தையோட சிறந்தது அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, எல்லாத்தோட சிறந்தது இது மதீனான்னு சொல்றாங்க சில உலமாக்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஹதீஸ் இருக்குது, என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட இடம் வந்து சொர்க்கத்தில் ஒரு துண்டு என்று சொல்லப்பட்டிருந்தது. ரௌசத்தும் ரியாதில் ஜினான், சொர்க்கத்துடைய துண்டு, சொர்க்கத்துடைய ஒரு துண்டு இருக்கின்றது. அந்த மாதிரி மக்கால இல்லை, மக்கால எந்த இடத்துமே சொர்க்கம் என்று சொல்லப்படவில்லை. ஆனா உலகத்துல சொர்க்கத்துடைய துண்டு என்ன, சரி, என்னுடைய வீடும் என்னுடைய வீட்டுக்கும் என்னுடைய மிம்பருக்கும் இடைப்பட்ட இடத்தில் கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லவர்களே, ஆக மொத்தம் ரெண்டுமே சிறந்த இடம் தான். காபத்துல்லான்றவன் இந்த காபத்துல்லா எப்படி உருவானது, எல்லாத்துக்கும் ஒரு வரலாறு இருக்குல்ல. இந்த மஸ்ஜிது எப்படி உருவாச்சு, இந்த மஸ்ஜிது யாரெல்லாம், இது மதரசா மஸ்ஜிது அல்ஹம்துலில்லாஹ் எப்படி உருவாச்சு, இதுக்கெல்லாம் ஒரு வரலாறு இருக்குதுல்ல. சரி, இந்த ஊரில் இல்லை, அந்த நேரத்தில் கஷ்டப்பட்டாங்க, இந்த ஊருக்காரரும் கஷ்டப்பட்டாரு, அது மாதிரி ஒரு வரலாறு இருக்குல்ல. இவர் தான் என்ன செய்தார், கடைசி வரையும் ஆரம்பத்தில் நின்றாருங்க, இன்னைக்கு அல்லாஹ்வோட கிருபையால உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம். எல்லா மஸ்ஜிதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அதே போல் காபத்துல்லாவுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. காபத்துல்லா எப்படி உருவானது அப்படின்னா, அல்லாஹ் வந்து முதல் முதல்ல மலக்குமார்களையும் ஜின்களையும் சைத்தானை தான் அல்லாஹ் படைச்சான். அதுக்கு பிறகு தான் மனுஷன் அல்லாஹ் படைச்சான். மனிதர்களை படைப்பு கொஞ்சம் தாமதமாக தான் அல்லாஹ் படைச்சான். ஒரு கட்டத்தில் அல்லாஹ் வந்து மனிதர்களை படைப்பதற்காக நான் அல்லாஹ் மனிதர்களை படைக்க போகிறேன். ஒய்த கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா அப்படின்றான் அல்லாஹ். நான் இந்த பூமியை என்னுடைய பிரதித்துவமாக, என்னுடைய ஆளாக இந்த பூமியில் ஆட்சி செய்வதற்கும் என்னை வணங்குவதற்கும் ஒரு மனிதன் என்ற இனத்தை நான் படைக்க போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த குர்ஆன்ல இருக்கின்றல, இது அலிஃப்லாம்ல. அப்போ மலக்குமார்கள் சொல்கின்றார்கள், வயஸ்ஃபி புத்திமா, அவர்கள் நீங்கள் படைக்காதீங்க அல்லாஹ், அவங்க ரொம்ப மோசமானவங்க, அவங்க என்ன செய்வாங்க, மனிதர்கள் இந்த பூமியில் வந்து ரத்தத்தை என்ன செய்வாங்க, ரத்த ஆறை ஓட வைப்பார்கள், ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. காலு சுபஹானகல இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அல்லாஹ் சொல்கிறான், உங்களால் நான் அறிஞ்சவன், உங்களுக்கு மேலே எனக்கு தெரியும்ன்றான். ஒரே வார்த்தை, மனிதனை படைக்கணும்னா அதில் நன்மை இருக்குது, எனக்கு தெரியும். அது நீங்கள் அல்லாஹ்க்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு அதிருப்தி ஏற்பட்டுச்சு இந்த விஷயத்தில். மனிதனை படைக்கக்கூடாதுன்னு சொல்லி யாரா சைத்தானோ படைக்கக்கூடாதுன்னா, அதே மலக்குமார்களும் மனிதர்களை படைக்க வேண்டாம். ஏன்னா மனிதர்களுக்கு முன்பு அல்லாஹ் தஆலா ஜின்னை படைத்தான். ஜின்னு சைத்தானும், இந்த ஜின்னுடைய சேட்டை அதிகம், ஜின்னு ரொம்ப அக்குறம் பண்ணுது. அதனால மலக்குமார்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இவங்களும் இதே மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லி தயங்கினார்கள். அப்போ மலக்குமார்களுக்குள்ள ஒரு ஆலோசனை, என்ன அல்லாஹ் இந்த விஷயத்துல அல்லாஹ் நம்ம மேலே ஒரு அதிருப்தியாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அல்லாட்ட வந்து கேட்குறாங்க. சரி, இதுக்காக அல்லாவுக்காக என்ன நம்ம பாவமன்னிப்பு தேடுவோம், இந்த மாதிரி இப்போ அல்லாட்ட நம்ம எதிர்ச்சி கேள்வி கேட்டுட்டோமேன்னு சொல்லி மலக்குமார்களுக்கு மத்தியில் ஒரு உறுத்தல் இருக்குது. இந்த உறுத்தலை போக்குவதற்காக கேட்குறாங்க. அப்போ அல்லாஹ் சொன்னால், ஏழாவது வானத்தில் மஸ்ஜிதுல் பைத்துல் மஹ்மூர், அதுக்கு முன்ன அரசுக்குள்ள ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து ஒரு காபத்துல அமைக்க சொல்கிறாங்க, அதில் தவாப் செய்கிறாங்க. ஏழாவது வானத்தில் பைத்துல் மஹ்மூர் என்ற ஒரு காபத்துல அமைத்து அதில் மலக்குமார்கள் தவாப் செய்கிறாங்க. ஏன்னா நம்ம அல்லாட்ட எதிர்த்து கேள்வி கேட்டுட்டோம், சரி கிராமத்தில் வரைக்கும் அந்த தவாப் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 70,000 பேர் உள்ளே போகிறாங்க. அதுக்கு காபத்துல்லாக்குள்ளே போய் தவாப் செய்துட்டு ரெண்டாவது வரதுல திரும்பி உலகம் என்று என்னைக்கு தோன்றியதோ அன்று முதல் கியாமத் நாள் வரை எத்தனை லட்சம் கோடி மலக்குமார்கள் அதை உள்ளே போயிருப்பாங்க, கணக்கே கிடையாது. அதுக்கு நேராக அல்லாஹ் தஆலா பூமியில் வந்து காபத்துல்லாவை உருவாக்க சொன்னான். ஏத்த மலக்குமார்ட்ட. அதுக்கு நேராக அரசுக்கு நேராக இருக்குது பைத்துல் மஹமூர், அதுக்கு நேராக இருக்குது காபத்துல்லா, பூமியுடைய காபத்துல்லா. 7 வானத்தில் 7 விதமான இது இருக்கின்றது. இது அதில் ஆதம் இது மலக்குமார்கள் அமைத்தார்கள். மலக்குமார்கள் அமைத்து அவர்கள் அங்கேயே தவாப் செய்தார்கள். எங்க? சவுதியில் இருக்க காபத்துல்லாவை. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மண்ணுக்கு சொர்க்கத்தில் படைக்கப்பட்டாங்க. இந்த விஷயத்தை செய்யாதீங்க, இந்த விஷயத்தை நீங்கள் செய்யாதீங்கன்னு அல்லாஹ் சொல்ல, அவருடைய மனைவி யார்? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேச்சு கேட்டு ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க? வலா தக்ரபா ஹாதி ஷஜரா ஃபதகூனா மின ஸாலிமீன். நீங்கள் அந்த கனியை சாப்பிடாதீங்க, அந்த பழத்தை சாப்பிடாதீங்க அப்படின்னு யாரு அல்லாஹ் சொன்னான். யார்கிட்ட? ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்? மனைவிட்ட மஷூரா செய்கிறாங்க. சரி சாப்பிட்டு தான் பார்ப்போமே. சைத்தான் என்ன செய்யணும் தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காதுலையும் மனைவியுடைய காதுல போட்டான். என்னன்னு இந்த மாதிரி நீ இளமையாக இருக்கிற, உனக்கு இளமை போயிடும், அதனால தான் அல்லாஹ் இந்த சாப்பிட சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி அவங்கள தூண்டி விட்டான். யாரு? அதனால் என்ன செய்தாங்க அவங்க? என்ன செஞ்சாங்க? உடனே அதை சாப்பிட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவிற்கு இறங்கினார்கள் என்று வரலாறு பேசுது. அதே மாதிரி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க முதல் மனிதர்கள். என்ன ரெண்டு மனிதர்கள், ஒன்று இந்தியாவில் இறங்கினாங்க. யார்? அப்போ ஒரு இலங்கையை சேர்த்து இந்த ராமேஸ்வரத்தில். அப்போது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஜத்தி என்று சொல்லப்படும் பாட்டி ஊர் எது, ஜித்தால இறங்கினாங்க. இறங்கி ரொம்ப காலம் மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமை மன்னிப்பதற்காக இந்த துவா இது மாதிரி கேட்டார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. ரப்பனா தலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. எப்பவுமே அல்லாஹ் நிரூபிச்சு கேட்கக்கூடாது. இறைவா நான் தப்பு செய்துட்டேன், நான் பாவி ஆயிட்டேன், நான் ரொம்ப அதிகமாக அது மீறிட்டேன், என்ன நீ மன்னின்னு சொல்லி கேட்கணும். இந்த வார்த்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? மன்னித்தான். மன்னித்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெண்டு பேரும் சந்தித்த இடம் இருக்குல்ல, ரெண்டு பேரும் புருஷன் பொஞ்சாதே இருந்தாங்க, ரெண்டு பேரும் சந்தித்த இடம் இருக்குல்ல, அதுதான் அரஃபா. இந்த அரஃபா மைதானம் இந்த மக்கால அது அல் ஹஜ் அல் அரஃபா. இப்போ அரஃபா மைதானம் இருக்கின்றது எங்க? மக்கால. அதனால தான் அரஃபா சிறந்த, மக்கா சிறந்ததுன்னு இது கூட ஒரு காரணம் இருக்குது. இப்போ இந்த அரஃபால வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சந்தித்தார்கள். இன்னும் சொல்ல போனா அல்லாஹு தாலா மனைவிமார்களுக்கு ஒப்பந்தம் செய்தது வைதா அகதனா மினன் நபியின், நபிமார்களுக்கு ஒப்பந்தம் செய்த இடமே அரஃபா தான். அப்போ உலகமே உருவாகல. நபிமாரோட ஒளியை வைத்து அல்லாஹ் என்ன செய்தான்? அந்த அரஃபால என்ன செய்தான்? ஒப்பந்தம் செய்தான். அந்த மாதிரி புனிதமான இடம் அரஃபா. அந்த மாதிரி புனிதமான இடம் அரஃபா. சரி, ஒரு கட்டத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காபத்துல்லாவை கட்டு சொல்றான் அல்லாஹ், இந்த பாவம்லாம் இப்போ மன்னிப்பு நீங்கள் தவாப் செய்யுங்கன்றான் அல்லாஹ். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, எங்கே வச்சு நான் தவாப் செய்யணும், இடமே இல்லாத, எனக்கு அடையாளமே தெரியல. அப்போது மலக்குமார்களோட உதவியோட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதை பள்ளம் தோன்றாங்க கடக்கால போடுறதுக்கு பேஸ்மெண்ட்டும். அப்போ சில அடையாளங்கள் பார்க்குறாங்க.
சில அடையாளங்களை பார்க்குறாங்கன்னா அந்த காபத்துல்லா இருந்த இடம் அடையாளம் தெரியுது. அவங்க கட்டி முடிச்ச பிறகு தவாப் செய்கிறாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யார் மலக்குமார்களும். அப்போ அந்த தவாப் நேரத்தில் ஆதம் அலை மலக்குமார்கள் ஓதிய துவா சுபஹானல்லாஹி வ பிஹம்தி சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாரு? மலக்குமார்கள். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ்னு சொல்கிறாங்க. இது மலக்குமார்களும் நபிமார்களும் ஓதிய தஸ்பீ என்று சொல்லப்படுகின்றது. எந்த தஸ்பீ? மூன்றாவது கலிமா சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர். நம்ம வந்து சர்வ சாதாரண நினைக்கிறோம். இந்த கலிமாவுக்கு அவ்வளோ பவர் அல்லாஹ் கொடுத்துக்கிறோம். எந்த கலிமா? மூன்றாவது கலிமா. மூன்றாவது கலிமா இப்போ சொல்லிக்கிறோம். ஆனால் அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யாரு? மலக்குமார்கள் ஓதிய இந்த கலிமாக இருக்கின்றது. மனிதன் வந்து தவாஃப் செய்ய சொல்ல முதல் முதல்ல ஓதுற கலிமா தான் இருந்தது. அதனால தான் தவாஃப் ஆரம்பிக்க சொல்ல கூட இந்த கலிமா ஓதுவார்கள். கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நிலையிலே. அப்போ காபத்துல்லா உருவாயிடுச்சு. அதுக்கு பிறகு காபத்துல்லாவை நூ அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க கட்டினாங்க. அதுக்கு நூ அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பிறகு காபத்துல்லா அடையாளமே இல்லாத போயிடுச்சு. அடையாளமே இல்லாத போயிடுச்சு. அதுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எழுப்புனாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொஞ்சம் உயரமாக எழுப்புனாங்க காபத்துல்லாவை. ஏன்னா மக்களுக்கெல்லாம் இதாகட்டும், காபத்துல்லான்றது கொஞ்சம் கண்ணியமான இது, கொஞ்சம் உயரமாக இருக்கட்டும் அப்படின்னு. காபத்துல்லா நினைக்கிறோம். அந்த காபத்துல்லாக்களும் ஏராளமான ஹசானாக்கள் நல்லா வைத்திருக்கலாம். இந்த மாதிரி வரலாறு இருக்கின்றது. காபத்துல்லாவை எத்தனையோ பேரை இடிக்க வந்தாங்க. ஒரு கட்டத்தில் அரபிகளை இடிச்சு கட்டான்னு பார்த்தாங்க, அவங்களே பயந்தாங்க. ஆனால் அல்லாஹ்வோட உதவியோடு என்ன செஞ்சாங்க, அவங்க பராமரிப்பு செய்தார்கள். ஆகையால மக்காவோட சிறப்பு என்பது இந்த மனித குலம் பிறப்பதற்கு முன்பே மக்கா என்ன ஆரம்பிச்சிச்சு. அதே மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காபத்துல்லாவை கட்டினாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்ட சொல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, காபத்துல்லாவுடைய எனக்கு அளவே தெரியல அப்படின்னு. அல்லாஹ் தாலா ஒரு மேகத்தை அனுப்புனான். அந்த மேகம் வந்து படம் போட்டு காட்டுச்சு. இந்த மேகத்துடைய படம், இந்த மேகம், இந்த கை இது படம் இருக்குல்ல, இந்த அளவுக்கு தான் நீங்கள் அந்த காபத்துல்லாவுடைய இடம் இருக்குது, இதுதான் காபத்துல்லா அப்படின்னு அந்த மேகம் சூழ்ந்தது. அந்த அடையாளத்தை வச்சு என்ன செஞ்சாங்க, அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபத்துல்லாவை கட்டினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நானும் என்னுடைய தந்தை கட்டியதை போல் நானும் காபத்துல்லாவை கட்டலான்னு நான் விரும்புகிறேன், ஆனால் மக்கள் குழப்பம் அடைவாங்க, அதனால் நான் என்ன செய்றேன், பராமரிப்பு செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்கின்றது. ஆகிய கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் இருக்குது. காபத்துல்லால வாழ்க்கையில் ஒரு தடவை போய் என்ன செய்யணும், போய் காலை வச்சுட்டு வரணும். ஏன்னா அங்கே பார்த்துக்கிட்டே இருந்தால் நன்மை தான். மற்ற இடத்துல நீங்கள் தொழுதால் அந்த ஜிக்கிர் செய்தால் தான் நன்மை. ஆனால் காபத்துல்லாவில் மட்டும் நீ பார்த்தாலே பல லட்சம் நன்மை அள்ளித்தரக்கூடிய ஒரு தலங்களாக காபத்துல்லா இருக்கின்றது. கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் இருக்குது. காபத்துல்லாவில் நடக்காத காரியம்லாம் காபத்துல்லால நடக்கும். யார் ரபி ஜாலினி முகீமி ஸலா, முகீமி ஸலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யலாம், துவா செய்தாங்க, என்னுடைய சந்தாதிகளை நீ வணக்க வழிபாட்டு தாங்களாங்க, நீ வந்து தொழிலாளி ஆக்குறான்னா நம்ம அவங்களுடைய சந்தாதி தான், நம்ம தொழிலாளியாக இருக்கிறோம், முஸ்லீமாக இருக்கிறோம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க காபத்துல்லால துவா செய்தாங்க. இது காபத்துல்லா உருவாக்குங்க அந்த அவங்க மனைவி சாரா ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க விட்டுட்டு போகிறாங்களா, அப்போ சொல்கிறாங்களே, எல்லாம் இறைவா இந்த இடத்த நீ இப்படியே விட்டுறாத, காடு மோடா விடாத, இந்த இடத்துல நீங்கள் கனிகள் பழங்கள் நீ நல்லா கொடு, என்னோட இங்கே வர்றவங்களாம் நல்லபடிக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செய்தாங்க. அந்த துவா தான் இன்னைக்கு அரபு தேசங்களில், அரபு கண்ட்ரிகளில் அன்சீசன் பழமே கிடைக்கும். அன்சீசன் சீசன் இல்லாத பழங்களும் அங்கே கிடைக்கும். மாம்பழம் எப்பவுமே கிடைக்கும். ஆனால் மாம்பழத்துக்கு சீசன் இருக்கின்றது. அதை யாருடைய துவா இதெல்லாம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா. அதில் காபத்துல்லால போய் நீங்கள் கேளுங்க. காபத்துல்லால கேட்டால் அல்லாஹ் கொடுக்காத ஒரு இதே இல்லை. ஆகிற அல்லாஹ் தஆலா நம்ம அனைவர்களுக்கும் அல்லாஹ் காபத்துல்லாவை நேரடியாக பார்ப்பதற்கும் ஹஜ் உம்ரா செய்வதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்து அவருடைய ரௌதாலே சலாம் சொல்வதற்கும் அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.